வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2025 ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் மீன ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் முழு பலனையும் நீங்கள் அடைய முடியும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதம் நிறைவடைஞ்சிருச்சு, ஆடி மாதமும் பிறந்துருச்சு. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தை தான் நம்ம ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்க இருக்கு. அப்படி இருக்கையில் மீன ராசி அன்பர்களுக்கு சுப பலன் கிடைக்க போகுதா இல்லை அசுப பலன் கிடைக்க போகுதா, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வெறும் தேர் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லா கோயில்கள்லேயும் கோலாகலமாக கொண்டாடப்படுவாங்க. அப்படி ஒரு சிறப்புமிக்க மாதத்தில் நம்ம மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் ஒரு கலவையான பலனை தான் தரப்போகுது. மாதத்தோட முதல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சில சாதகமற்ற பலன்கள்லாம் கூட ஏற்படலாம். இரண்டாம் பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் மீன ராசியை வலுப்படுத்தி ஓரளவு சாதகமான பலன்களையே உங்களுக்கு தரப்போகுது. இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் காத்திருக்கு, இல்லை கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்த்துடலாம் வாங்க. ஆடி மாதத்தை பொறுத்தளவில் உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலில் வந்து கூட இருக்கவங்களுடைய சக ஊழியர்களினுடைய உதவி வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அவங்க மூலயமா வந்து உங்கள் தொழில் வந்து ரொம்பவே சிறப்படையும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்தளவில் மீனராசிக்காரங்களுக்கு நல்லா ஒரு தடவைக்கு 100 தடவை வந்து நல்லா யோசித்து அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவை எடுத்தீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருங்க. கல்வியை பொறுத்தளவில் இளங்கலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். இதுவே முதுகலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து சாதகமான பலன்களை கொடுக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் வந்து அமைதி நிலவக்கூடிய சூழல் தான் ஏற்படும். தொலைதூர உறவினர்களுடைய நல்லுறவு வந்து உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். குருவினுடைய அருள் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால கல்வியில் வந்து ரொம்பவே சிறந்து விளங்குவாங்க. மாணவர்கள் வந்து ஆசிரியர்களினுடைய ஆலோசனை கேட்டு பயின்றாங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. தொழிலை பொறுத்தளவில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, சீக்கிரத்துலேயே அது சரியாகிடும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரொம்பவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியத்தில் அனைத்துலேயுமே வந்து வெற்றி அடைய முடியும். ஒரு சிலருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நிதிநிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. மேலதிகாரிகள் வந்து உங்கள் பணியை வந்து ரொம்பவே பாராட்டுவாங்க. உங்கள் நிறுவனத்தினுடைய நிர்வாகம் பல வழிகளில் உங்களுக்கு சிறிது உதவி செய்யும். மேலும் வந்து உங்கள் சகாக்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருப்பாங்க. வணிகத்தை பொறுத்தவரை அது அவ்வளவு உகந்ததாக இல்லைனாலும் நீங்கள் சிறியதாக தொடங்கக்கூடிய தொழில் கூட ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நிமிடத்தையுமே அனுபவிக்க முடியும். திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சில சில சண்டை சச்சரவுகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையை பொறுத்தளவு தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. அதனால் கவலைப்படாதீங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வுமே முக்கியமானவையாக தாங்க இருக்கும். திருமண வாழ்க்கையினுடைய கட்டங்களை சமாளிக்கிறது சற்று கடினமாக இருக்கலாம். ஒருவர் தனது துணையிடம் அமைதியாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியது இல்லைங்களா? அப்போ தான் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்க முடியும். நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஒரு நிலையானதாகவும் இருக்குதுங்க. அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுடைய நேர்மைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து சேரும். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவில் தொழில் முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பாங்க. மேலும் அவர்களினுடைய கடின உழைப்புனால நிர்வாகத்தின் மூலமாக ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு வந்து சேருங்க. ஐடி துறையில் இருக்கவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். சுகாதாரம் மற்றும் மருத்துவ வல்லுநர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் சிறப்பான பலன்களே இருக்குது. திரைப்படத்துறை மற்றும் ஊடகத்துறையில் இருக்கவங்களுக்கு தன்னோட பணியை மிகவும் சிறப்பாக செய்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. மிக குறைந்த நிதி உறுதிப்பாட்டை கொண்ட ஒன்றை தொடங்குறதுனால நீங்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. ரொம்ப முதலீடு போட்டு ஒரு தொழிலை நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேணாம். அது நஷ்டத்தை தான் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலுவாக உணர்வாங்க. ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய நட்பதிர்வுகள் ஒரு மன உறுதியை அவங்களுக்கு கொடுக்குங்க. செரிமான பிரச்சனைகள் அந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருக்கும். அதனால் வெளி உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. உடற்பயிற்சி, தியானம் இதெல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க முடியும். மாணவர்களை பொறுத்தளவில் ரொம்பவே நல்ல பலன்கள் தாங்க, கவலைப்படாதீங்க. பட்டப்படிப்பு முடிந்ததுமே வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கூட சிலருக்கு கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சிறந்தவர்களாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.